Rama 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 Rama.
ஸ்ரீராமஜெயம். எல்லாருக்கும் நமஸ்காரம். Katha Viruksha வழங்கும் sriramanavami உற்சவமான Raghavanai Potruvom நிகழ்ச்சியுடைய இன்றைய பகுதிக்கு உங்க எல்லாரையும் நான் welcome பண்றேன். இந்த நிகழ்ச்சியில நேத்திலேந்து Kulasekara Azhwar அருளி செய்த ராமாயண சுருக்க பாசுரங்களும் அதுக்கான விளக்கங்களும் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். ஸ்ரீமதி சரோஜா கிருஷ்ணமாச்சாரி அவர்கள் ஆஸ் யூஷுவல் ரொம்ப எளிமையாக நம்ம எல்லாருக்கும் நன்னா புரிகிற மாதிரி அந்த பாசுரங்களை வழங்கிட்டு வந்துட்டுருக்கா. நேற்றைய முதல் மூணு பாசுரம் பார்த்தோம். அதோடைய தொடர்ச்சி தான் இன்னைக்கும் பார்க்க போகிறோம். தில்லை திருச்சித்திரக்கூடத்தையே அயோத்தியாவா பாவனை பண்ணிட்டு ரொம்ப அற்புதமாக அந்த ராமாயண மகா காவியத்தை பத்து பாசுரத்தில் சொல்லியிருக்கார் Kulasekara Azhwar. இந்த அனுபவத்தை நம்ம எல்லாரும் தொடர்ந்து இன்னைக்கும் அனுபவிக்கலாம்.
அடுத்தது தொத்தலர் பூஞ்சுரிகுழல் கைகேசி சொல்லால் தொன்னரகம் துறந்து துறை கங்கை தன்னை பத்தியுடை குகன் கடத்த வனம் போய் புக்கு பரதனுக்கு பாதுகமும் அரசும் ஈந்து சித்திரக்கூடத்திருந்தான் தன்னை இன்று தில்லை நகர் திருச்சித்திரக்கூடம் தன்னுள் எத்தனையும் கண்குளிர காண பெற்ற இரு நிலத்தார்க்கு இமையவர் நேருவ்வார்தாமே. அழகாக கொத்து கொத்தா வந்து பூக்களை வச்சுட்டு தலையில் சூடிக்கிற அந்த அழகான அந்த கைகேயி இருக்காளே, அவளுடைய சொல்லால் அவள் ஒரு தரம் தசரதருக்கு சம்பராசுர யுத்தத்தில் வந்து அவர் உயிரையே காப்பாற்றுற மாதிரி ஒரு அனுகூலமான காரியங்களை பண்ணியிருக்கா. என்னுடைய உயிரை காப்பாற்றினீங்க நீ, உனக்கு நான் என்ன பரிசு கொடுக்கணும், என்ன வேணும் கேளுன்னு தசரதர் கேட்குற போது அந்த ரெண்டு வரங்கள் அந்த ரெண்டு வரங்களை நான் பிற்பாடு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவள் சொல்லியிருக்கா. அந்த வரத்தை வந்து மந்தரேன்ற கூனியினுடைய உபதேசத்தினால ராமன் காட்டுக்கு போகணும், என்னுடைய பர புள்ள பரதன் பட்டாபிஷேகம் பண்ணிட்டு அவன் நாட்டை ஆளணும், அந்த மாதிரி அந்த வரத்தை எனக்கு இப்போ கொடு அப்படின்னு சொல்லி அவர் தசரதர்கிட்ட கேட்குறா. இதை கேட்ட உடனே அந்த தசரதருக்கு அறுபதனாயிரம் வருஷம் ஆண்டு புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணி இப்படி ஏற்பட்ட இந்த புத்திரகாமேஷ்டி யாகத்தில் வந்த ஒரு குணவானான ஒரு பிள்ளையை நமக்கு கொடுத்துட்டு அவனை காட்டுக்கு போ அப்படின்னு சொன்னால் அது எப்படி இருக்கும் அது? அதனால் ரொம்ப மனசு கஷ்டப்படுறார் அவர். நீ வேறு ஏதான கேளு வரன், கண்ண ராமனை காட்டுக்கு போன்னு சொல்லாத அப்படின்னு கேட்குறார். இல்லை, ராமன் காட்டுக்கு போய் தான் ஆகணும், எனக்கு இந்த மாதிரி வந்து வரம் கொடுக்கணும் அப்படின்னுட்டு பிடிவாதமாக அவள் கேட்குறா. அதை தான் சொல்கிற, தொத்தலர் பூஞ்சுரிகுழல் கைகேசி சொல்லால் தொன்னகரம் துறந்து, நகரத்தை திறந்து பித்திருவாக்க பரிபாலனம், தாயாருக்கு நீ கொடுத்த வாக்கை காப்பாற்றணும், நீ பொய்யனாகக்கூடாது, அதனால் நான் காட்டுக்கு போகிறேன் பரவாயில்ல அப்படின்னு ராமர் வந்து தன்னுடைய தம்பியோட கூடயும் சீதையோட கூடயும் காட்டுக்கு கிளம்புறார். தொன்னகரம் துறந்து துறை கங்கைதனை பத்தியுடை குகன் கடத்த வனம் போய் பூக்கு.
கங்கைக்கரையில் போனால் கங்கைக்கரையை கடந்து அன்ன அண்ணண்ட காட்டுக்கு போகணுமே. குகப்பெருமான் சொல்லி வேடர்குல தலைவனான குகன் வந்து ராமருக்கு கைங்கரியம் பண்ணி அந்த ஓடத்தில் வச்சு கங்கையை தான் ராம் பக்தியுடை குகன் கடத்த வனம் போய் பூக்கு, அவனுடைய ப குகனுடைய பக்தியை அதில் விசேஷமாக சொல்கிறார். ராமனிடத்தில் அபரிமிதமான பக்தி வச்சுட்டு அவன் அந்த தன்னுடைய ஓடத்தில் கொண்டு ராமன் அண்ணண்ட கங்கை கரையில் அண்ணண்ட க வனம் போய் பூக்கு வனம் இந்த கங்கையை கடத்துறார். அங்கே போய் அந்த வனத்தில் போய் இடத்த தேடி பக்தியுடைய குகன் கடத்த வனம் போய் பூக்கு பரதனுக்கு பாதுகமும் அரசு மீந்துன்னுட்டு அங்கே சித்திரக்கூட பர்வதத்தில் போய் அவர் இருந்துட்டு இருக்கச்சே பரதன் வந்து தன்னுடைய அண்ணாக்கு இந்த மாதிரி காட்டுக்கு அனுப்பிச்சுட்டா அப்பா அம்மாவுடைய வார்த்தையினால், அதனால் நாம் போய் வந்து அண்ணாவை கூட்டுன்னு வந்துடணும், ராமனை கூட்டுன்னு வந்துடணும் காட்டுக்குலேருந்து அப்படின்னு அந்த சித்திரக்கூடன்ற இடத்துல வாசம் பண்ணுறா. அதாவது காட்டில் சித்திரக்கூடன்ற இடத்துல அங்கே வாசம் பண்ணினா அங்கே போய் பிரார்த்தனை பண்ணி நீ நாட்டுக்கு வரணும்னு பிரார்த்தனை பண்ணுறார். இல்லை நான் வந்து இந்த வித பித்ருவாய்க்க பரிபாலனம்னு அந்த பதினாலு வருஷம் கழித்து ஒரு நாள் கூட நான் தாமதிக்க மாட்டேன், வந்துடுவேன், எனக்கு பதிலாக நீ என்னுடைய திருவடியை வச்சுட்டு நீ அரசாண்டுக்கோ அப்படின்னு அந்த பாதுகையை கொடுக்குற ரத்த. பரதனுக்கு பாதுகமும் அரசு மீந்து சித்திரக்கூடத்திருந்தான் தன்னை. அந்த சித்திரக்கூடத்தில் வாசம் பண்ணிட்டு இருக்கார் பிராட்டியோடையும் லட்சுமணனோடையும். அதை தான் சொல்கிறாருங்க, சித்திரக்கூடத்திருந்தான் தன்னை இன்று தில்லை நகர் திருச்சித்திரக்கூடம் தன்னுள். அன்னைக்கு அந்த திருச்சித்திரக்கூடத்தில் இருந்து வாசம் பண்ணின அந்த ரா ராமபிரான் வந்து இங்கே இப்போ இந்த தமிழ்நாட்டில் நமக்கு சிதம்பரத்து பக்கத்தில் இருக்கிற இந்த தில்லை நகர் திருச்சித்திரக்கூடம் இருக்குது, இதில் வாசம் பண்ணின்னு இருக்க. இந்த இங்கே எழுதி இருக்கிற இந்த பெருமாளை சேவிக்கிறதுக்கு எத்தனையும் கண்குளிர காணப்பெற்ற இருநிலத்தார்க்கு இமையவர் நேர் ஒவ்வார்தாமே. இந்த இடத்துல இந்த பெருமாளை சேவிச்சுட்டு இருக்க பாக்கியம் நமக்கு கிடைக்கிறது. இந்த பாக்கியத்தை விட இமையவர்களுக்கு தேவர்களுக்கு கூட இந்த பாக்கியம் இல்லை. இது நமக்கு அவ்வளோ ஒரு விசேஷமான பாக்கியம். இந்த இடத்துல இந்த ராமனை நாம் சேவிப்போம் அப்படின்றார். அதை வலி வணக்கு வரை நெடுந்தோள் விராதை கொன்று வன்தமிழ் மாமுனி கொடுத்த வரிவில் வாங்கி கலைவணக்கு நோக்கரக்கி மூக்கை நீக்கி கரனோடு தூஷணன் தன் உயிரை வாங்கி சிலை வணக்கி மான்மதியைதான் தன்னை தில்லை நகர் திருச்சித்திர கூடம் தன்னுள் தலைவணக்கி கை கூப்பி ஏத்த வல்லார் திரிதலால் தவமுடைத்து தரணிதானே. அந்த சித்திரக்கூடத்தில் வாசம் பண்ணச்ச வலிவணக்கு வரை நெடுந்தோள் விராதை கொன்று, விராதன்றவன் ஏ வந்து எதிரியினுடைய வலிமையே வாங்கக்கூடிய அப்பேற்பட்ட பராக்கிரமம் உள்ளவன் அந்த விராதன்னுட்டு. அப்பேற்பட்ட அந்த விராதனை கொன்று மலை போல பெரிய தோளாம் அவனுக்கு. வலிவணக்கு வரை நெடுந்தோள் விராதை கொன்று, மலை போல பெரிய தோளுடைய அவ்வளோ பராக்கிரம அவன் ரெண்டு கையால் ராமலட்சுமணரை தூக்கி தோள் மேலே வச்சுட்டு போயிடுறானா, அவ்வளோ ஒரு பராக்கிரமத்தோடு இருக்கானா அது. அப்பேற்பட்ட அந்த விராதனை கொன்று ரெண்டு தோளையும் வந்து கத்தியால் வெட்டி அவனை கொல்றார். அவனை கொல்லி அவனுக்கு மோட்சத்தை கொடுத்துட்டு வன்தமிழ் மாமுனி கொடுத்த வ வரிவில் வாங்கி, அதாவது அகஸ்திய முனிவர் வந்து ராமனுக்கு வந்து காட்டில் உனக்கு எல்லா விதத்துலேயும் உனக்கு அனுகூலமாக இருக்கணும், வரப்போகிற ராவண யுத்தங்கள் வரதே அந்த யுத்தத்துக்கு ராமனுக்கு வந்து பிரயோஜனமாகவும் இதுவாகவும் இருக்கணும், உபயோகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அகஸ்தியர் தன்னுடைய அஸ்திரங்களெல்லாம் அவருக்கு வந்து உபதேசம் பண்ணுறார். அதுதான் வன்தமிழ் மாமுனி கொடுத்த வரிவில் வாங்கி கலைவணக்கு நோக்கரைக்கு மூக்கை நீக்கி, அதாவது சூர்பனகன்றவள் அப்படி ஒரு அழகான வேஷத்தோடு வராளாம். மானை போல அழகான பார்வையோட கூடையும் ரொம்ப அலங்காரத்தோடையும் வந்து ராமனை என்னை கல்யாணம் பண்ணிக்கோ, சீதையை விட்டுட்டு என்னை பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பிரார்த்தனை பண்ணுறா. ராமனுடைய அழகில் மயங்கி போய் அப்போ தான் வலிவணக்கு வரை நெடுந்தோள் ரா கலைவணக்கு நோக்கரைக்கு மூக்கை நீக்கி அவளை வந்து சூர்பனகா மானபங்கம் பண்ண முடியாத ஒரு காலம் வருது. அந்த இடத்துல அவ அந்த சூர்பனகையினுடைய மூக்கு அறுத்துதுன்ற காதையும் அந்த சூர்பனகைக்கு அந்த மாதிரி ஒரு இது பண்ணினத்தினால அவளுடைய மா மூக்கு காத அறுத்தத்தினால அவளுக்கு சகோதரனாக இருக்கான் கரந்தூஷணன்னுட்டு பதினாலாயிரம் ராட்சச சேனைகளோடு அந்த காட்டில் இருக்கான். அந்த கரதூஷணர்களை ஒரே வந்து கரனோடு தூஷணன் தன் உயிரை வாங்கி, கரனோட கரதூஷணனுடைய உயிரை வாங்கி அதுக்கு அதுலேயே அந்த மாரீச்சனுடைய சரித்திரத்தையும் ஒரே வரியில் சொல்லிடுறார். கரனோடு தூஷணன் தன் உயிரை வாங்கி மான்மரிய சிலைவனைக்கு எய்தான் தன்னை. கரதூஷணர்கள் மாண்டு போன உடனே ராவணன் இடத்துல போய் வந்து தள்ள கையை வச்சுட்டு இந்த சூர்பனகை வந்து சீதையினுடைய அழகை உனக்கு தான் சீதைன்றவள் அழகாக நே நேரப்பட்டவள் அவள், ராமனுக்கு அவள் நேர்பட்டவள் இல்லை, அதனால் அந்த சீதையை அடையிறதுக்கு நீ வழி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ராமன் இது ராவணன்கிட்ட போய் அழறா. தனக்கு ஏற்பட்ட இந்த மானபங்கத்தெல்லாம் சொல்லாத வந்து இந்த மாதிரி சொல்கிறா, என்ன இந்த மாதிரி நான் உனக்காக அந்த சீதையை எடுத்துன்னு வர போனேன், என்னை இந்த மாதிரி பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி ராவணனுக்கு வந்து இந்த மாதிரி பொய் உபதேசங்கள்லாம் பண்ணி சீதையை அடையணுன்றதுக்காக மாரீச்சன்ற ராட்சசனை மாயமானா அனுப்புகிறான் ராவணன். அந்த இதுதான் சொல்கிறார், மான்மரிய சிலை வணக்கி எய்தான் தன்னை. அந்த மாரீச்சனை வதம் பண்ணினா அப்படி ஏற்பட்ட ராமபிரான் வாசம் பண்ணுற இடம் என்னன்னா இந்த தில்லை நகர் திருச்சித்திரக்கூடம்ன்ற இந்த இடத்துல அவர் வாசம் பண்ணிட்டு அவர் இருந்துட்டுருக்கார். அந்த பெருமாளை வந்து அந்த ராமனை லட்சுமண சீதா சமேதரா அனுமத் சமேதரா இருக்கிற அந்த ராமனை சே திரிதலால் தலை வணக்கி அவளை தலைமையில் வந்து கையை வச்சு நீ சேவிக்கிறது இந்த பூமியில் நாம் பண்ணின பெரிய பாக்கியம். அந்த பாக்கியம் அவ இவாளுக்கு கூட கிடையாது, தேவர்களுக்கு கூட கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த திருச்சித்திரக்கூடத்தினுடைய விசேஷத்தையும் ராமன் அங்கே இருக்கிற விசேஷத்தையும் சொல்கிறத. அடுத்தது தனமருவு வைதேகி பிரியலுற்று தளர்வெய்தி சடாயுவை வைகுந்த தேற்றி வனமருவு கவியரசன் காதல் கொண்டு வாலியை கொன்று இலங்கை நகர் அரக்கர் கோமான் சினமடங்க மாருதியால் சுடுவித்தானே தில்லை நகர் திருச்சித்திரக்கூடம் தன்னுள் இனிதமர்ந்த அம்மானை ராமன் தன்னை ஏத்துவார் இணையடியே ஏத்தினேனே. அந்த மாரீச்சனுடைய மாயத்தினால ராவணன் சீதையை தூக்கிண்டு போயிடுறான். தனமருவு வைதேகி பிரியலுற்று, தனமருவுன்னா அவர் வேண்டின செல்வமே பெரிய பிராட்டி தான். அப்படி ஏற்பட்ட அந்த பெரிய பிராட்டியை பிரிஞ்சுட்டு அதனால் மனசு தளர்வெய்தி ஜடாயுவை வைகுந்த தேத்தி சீதையை பிரிஞ்சதுனால சீதை எங்கே தேடி தேடி அவர் அலைஞ்சு போகிறார் சீதா சீதான்னு. அப்போ ஜடாயு மகாராஜன் வந்து இந்த மாதிரி விஷயத்தை சொல்கிறான். ராவணன் மாதிரி தூக்கிட்டு போனால் நான் சண்டை போட்டு என்னால் வந்து முடியாத என் சிறகை வெட்டுட்டான் அவன் அப்படின்னு சொல்கிறார். அந்த ஜடாயுவுக்கு வந்து அதை வந்து ச இந்த சமஸ்காரம் எல்லாம் சொல்லிவிட்டு அந்த ஜடாயு பிராணனை விட்டு விடுறார். அவருக்கு தன்னுடைய தகப்பனாருக்கு கூட பண்ணாத சமஸ்காரமெல்லாம் அந்த ஜடாயுவுக்கு பண்ணி, அதான் ஜடாயுவை வைகுந்த தேற்றி அப்படின்ற அந்த ராமபிரான் சமஸ்காரம் பண்ணி எல்லாம் பண்ணினத்தினால அவருக்கு பரமபதம் கிடைக்கிறதா அந்த ஜடாயுவுக்கு. அந்த தளர்வெய்தி ஜடாயுவை வைகுந்த தேற்றி வனமருவு கவியரசன் காதல் கொண்டு, அதாவது சீதையை தேடிண்டு வரச்ச கவியரசனான சுக்ரீரவனுடைய வந்து ஸ்நேகத்தை இதுன்னுட்டு அவனுடைய ஸ்நேகத்தினால் அவனுக்கு கெடுதல் பண்ணிட்டு இருந்த அந்த நாட்டை கொடுக்க மாட்டேன்னு அடித்து தெரித்தின்னு இருந்தானே அந்த வாலி, அந்த வாலியை கொல்றது. அந்த வாலி வதம் முடிஞ்ச உடனே சுக்ரீரவன் வந்து என்னுடைய சேனைகளெல்லாம் விட்டு நான் வந்து சீதா பிராட்டியை தேடுறதுக்கு உனக்கு ஒத்தாசை பண்ணுறேன்னு சுக்ரீவன் வாக்கு கொடுத்து, அந்த வாக்கு பிரகார தனமருவு வனமருவு கவியரசன் காதல் கொண்டு வாலியை கொன்று இலங்கை நகர் அரக்கர் கோமான் சினமடங்க மாருதியால் சுடுவித்தானே. சீதையை தேடுறதுக்காக ஆஞ்சநேயரை வந்து தூது அனுப்புகிறார். அந்த தூது அனுப்பினத்தில் ஆஞ்சநேயர் தான் அந்த இலங்கைக்கு பூரா நெருப்பு வச்சுட்டு அந்த இலங்கையை கொளுத்திட்டு சீதையை பார்த்துட்டு எல்லா விஷயங்களையும் அங்கேருந்து கொண்டு வந்து சொல்கிறார். ஒன்று அந்த சரித்திரத்தை சொல்கிறத, வாலியை கொன்று இலங்கை நகர் அரக்கர் கோமான் சினமடங்க மாருதியால் சுடுவித்தானே. ராமகாரியத்துக்கு தானே மாருதி வந்து அந்த இலங்கையே அழிக்கிறார், அது நெருப்பு வச்சு கொளுத்துறார். அந்த விஷயத்தை அதை சொல்கிறார் சொல்கிறார். அப்படி ஏற்பட்ட அந்த ராமபிரான் வாசம் பண்ணுற இடம் தில்லை நகர் திருச்சித்திரக்கூடமான இந்த திருச்சித்திரக்கூடத்தில் வாசம் பண்ணுறார். அதை அதில் இனிதமர்ந்த அம்மானை ராமன் தன்னை ஏத்துவார் இணையடியே ஏத்தினேனே. இவ்வளோ ஒரு ஆச்சரியமாகவும் அவ்வளோ விசேஷமாகவும் எழுதியிருக்க அந்த ராமனுடைய திருவடியை யார் சேவிக்கிறாளோ அவளுடைய திருவடியே நாம் சேவிக்கலாம். அவ்வளோ ஒரு விசேஷமானது அது. பாகவதா திருவடியை சேவிக்கிறதுனுடைய பெருமையை எடுத்து இதில் சொல்கிறார். இனிதமர்ந்த அம்மானை ராமன் தன்னை ஏத்துவார் இணையடியே ஏத்தினேனே. அந்த அடியார்களுடைய திருவடியை சேவித்து அதனால் நாம் வந்து உய்வடையலாம் அப்படின்றதுக்கு அந்த திருச்சித்திரக்கூடத்தினுடைய விஷயத்தை சொல்கிறத.
இன்னைக்கு நம்ம கேட்ட பாசுரங்கள் எல்லாமே ராமாயணத்துடைய ரொம்ப முக்கியமான நிகழ்வுகள் இருந்த பாசுரங்கள். ரொம்ப அழகா ஆழ்வார் வந்து அதை மூணே மூணு பாசுரங்கள்ல எளிமையா அவ்வளவு அழகா வரிகள் அமைச்சு நம்ம எல்லாருக்கும் கொடுத்துருக்கிற அதை அதை விட அற்புதமா நம்ம எல்லாருக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வரா ஸ்ரீமதி சரோஜா கிருஷ்ணமாச்சாரி அவர்கள். நீங்கள் எல்லாருமே அந்த காட்சிகள் ஒன்னொன்னுத்தையும் விஷுவலைஸ் கண்டிப்பாக பண்ணிட்டுருப்பேள் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த அனுபவம் மீண்டும் நாளை தொடரும். ராமாயண சுருக்க பாசுரங்கள் இன்னமும் இருக்கு. அது எல்லாத்தையும் நீங்கள் கண்டிப்பாக கேளுங்கோ. அதெல்லாம் பார்க்கணும் கேட்கணுன்னா மறக்காம கதவிருக்ஷாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் நாளை கதவிருக்ஷாவின் sriramanavami உற்சவமான Raghavanai Potruvom ராமாயண சுருக்க பாசுரம் பகுதி பகுதியில் உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.